வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கூட்டல் D A அகவிலைப்படி உயர்வு மூன்று குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்த முழு விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை இன்னும் சில நாட்களில் தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கிய அறிவிப்புகள் என்ன, அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது சார்ந்து தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது சார்ந்த விவரத்தை பார்ப்போம். நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களுக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் ஏற்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். எட்டாவது ஊதிய குழு மற்றும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் சார்ந்து விவாதங்கள் தற்போது அதிகரித்திருக்கின்றன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட் அரசு ஊழியர்களுக்கு மிகவும் முக்கியம். மத்திய அரசு ஊழியர்களின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான கோரிக்கை எட்டாவது ஊதிய குழுவினுடைய அமல். பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புதிய ஊதிய குழு செயல்படுத்தப்படுகிறது. ஏழாவது சம்பள குழு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டது. பத்து ஆண்டு விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வர வேண்டும். எனினும் அதன் செயல்பாடுகளில் ஏற்பட்டுள்ள தாமதத்தால் முழுமையான அமலாக்கத்தில் தாமதம் ஏற்படும் என்பது தெளிவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட்டில் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழு அமல் சார்ந்து சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடும் என்று நம்பப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவில் ஊழியர்கள் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக உயரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக உள்ளது. ஊழியர் சங்கங்கள் நீண்ட காலமாக இதை மூணு புள்ளி ஆறு எட்டாக அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட்டில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் சார்ந்து அரசு ஒரு நேர்மறையான முடிவை எடுத்தால் இது அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு அறிவிப்பு இந்த நேரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. பணவீக்க விகிதத்தை கருத்தில் கொண்டு அரசு அகவிலைப்படியை இரண்டு சதவீதம் முதல் மூன்று சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் நம்புகிறார்கள். இதற்காக நிதி ஒதுக்கீடுகள் பட்ஜெட்டில் செய்யப்படும். இது ஐம்பது லட்சம் அரசு ஊழியர்களுக்கும் அறுபத்தைந்து லட்சம் ஓய்வூதியர்களுக்கும் பயன் கொடுக்கும். அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் இணைப்பது சார்ந்த தகவலை பட்ஜெட்டில் மத்திய அரசு கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே இது குறித்து பரிசீலனை எதுவும் இல்லை என்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மீண்டும் இது பரிசீலனை செய்யப்படலாம் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஓய்வூதிய பிரச்சினை இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கலாம். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் செயல்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் இன்னும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கோரி வருகிறார்கள். இது சார்ந்து இறுதியான முடிவை பட்ஜெட்டில் மத்திய அரசு அறிவிக்கலாம். எட்டாவது ஊதியக் குழுவில் ஓய்வூதிய உயர்வு, அகவிலை நிவாரணம் ஆகியவை சேர்க்கப்படுவது சார்ந்து குழப்பங்கள் நிலவி வருகிறது. பரிந்துரை விதிமுறையில் இவை இடம்பெறாததால் ஓய்வூதியர்கள் குழப்பத்தில் இருந்தார்கள். ஆனால் ஊழியர்களுக்கு நிகரான அனைத்து நன்மையும் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் என்று மத்திய அரசு சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தது. எனினும் பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது சார்ந்து தெளிவுபடுத்துவார் என்று நம்பப்படுகிறது. இந்த சம்பள உயர்வு சார்ந்து வெளியான அறிவிப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.